இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை எண்ணூர் அருகே பெரியகுப்பம் பகுதியில் கோரமண்டல் உர தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலைக்கு கப்பல் மூலம் திரவ அமோனியா எடுத்து வர கடலில் இருந்து தொழிற்சாலை வரை குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பரில் இந்த குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அப்பகுதி முழுவதும் அமோனியா வாயு பரவியது. தொழிற்சாலை அருகே வசித்து வரும் மக்களுக்கு மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம், கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டன. மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். தொழிற்சாலையை தற்காலிகமாக மூட அரசு உத்தரவிட்டது. ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினர். இது தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரித்தது. தமிழக அரசு அமைத்த வல்லுநர் குழு தொழிற்சாலையில் ஆய்வு செய்தது. தொழிற்சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு தர வேண்டும் உள்ளிட்ட பரிந்துரைகளை வழங்கியது. ஆனால் அரசின் சில அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதில் நடைமுறை சிக்கல் இருப்பதாக ஆலை சொன்னது. அரசு நிபுணர் குழுவுடன் ஆலை நிபுணர் குழுவும் இணைந்து மீண்டும் ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் என ஆலை தரப்பில் கேட்கப்பட்டது. அரசு அறிவுறுத்தல்களை ஏன் பின்பற்ற முடியாது என்பது பற்றி விளக்கம் அளிக்க தொழிற்சாலைக்கு தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொன்ன பரிந்துரைகளை கோரமண்டல் நிறுவனம் கடைபிடிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். தொழிற்சாலையை மீண்டும் திறக்கும் முன்பு தமிழ்நாடு கடல்சார் வாரியம், தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் உள்ளிட்ட துறையிடம் தடையில்லா சான்று பெற வேண்டும் என தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.